உங்க கார் ஏசியை எத்தனை பேர் இப்படி பராமரிக்கிறீங்க? ஏசி ஆன் செய்யும் போது காரை சுற்றி ஒரு விஷயத்தை கவனிச்சிடுங்க. இன்றைய நகர வாழ்க்கையில் கார் என்பது ஒரு தேவையான சாதனமாக மாறி இருக்கிறது. வேலைக்கு செல்லும் போது, குடும்பத்துடன் சுறுசுறுப்பாக எங்கு வேண்டுமானாலும் செல்லும் போது காரின் முக்கியத்துவம் அனைவருக்கும் உணர்ந்திருப்பார்கள். குறிப்பாக வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும் நாட்களில் கார் ஏசி பயணத்தை மிகவும் வசதியாக்குகிறது. ஆனால் இந்த வசதியை சரியாக பயன்படுத்தாத போது உடலுக்கும் வாகனத்திற்கும் ஏற்படும் விளைவுகள் பற்றி பலர் பெரிதாக யோசிப்பதில்லை. பொதுவாக காரில் ஏசி இயக்கும் போது பலரும் ஜன்னலை மூடாமல் வைத்திருப்பதை பார்க்கலாம். இது மிகப்பெரிய தவறாகும். ஏனென்றால் ஜன்னல் திறந்திருந்தால் காருக்குள் ஏசி குளிர்ச்சி இருக்கவே இருக்காது. ஏசியின் குளிர்ந்த காற்று வெளியேறிவிடும். இதனால் கார் குளிர்ச்சியாகாததோடு ஏசி சிஸ்டம் தொடர்ந்து அதிக வேலை செய்ய வேண்டி வரும். இதனால் காரின் எரிபொருள் செலவு கூடும். ஒரு ஆய்வின்படி ஜன்னல் திறந்த நிலையில் ஏசியை இயக்குவது காரின் பெட்ரோல் அல்லது டீசல் செலவினை பதினைந்து முதல் இருபது சதவிகிதம் வரை அதிகரிக்க செய்யும் என கூறப்படுகிறது. இதற்கு மேலும் கூட ஜன்னல் திறந்த நிலையில் ஏசியை பயன்படுத்தும் போது வெளியில் இருந்து புகை, தூசு மற்றும் காற்றில் இருக்கக்கூடிய கிருமிகள் காருக்குள் புகும் அபாயம் இருக்கிறது. இது மூச்சு திணறல், தொண்டை வலி, அலர்ஜி போன்ற பிரச்சனைகளை உருவாக்கக்கூடும். குறிப்பாக குழந்தைகள் மற்றும் மூப்பினரை ஏசி இயக்கும் போது பாதுகாப்பாக பராமரிக்க வேண்டும். இந்த பிரச்சனைகளை தவிர்க்க காரை இயக்கும் முன் சிறிது நேரம் ஜன்னலை திறந்துவிட்டு உள்ளே சுத்தமான காற்று செல்வதற்கான வாய்ப்பை உருவாக்க வேண்டும். பிறகு ஜன்னலை முழுமையாக மூடிவிட்டு ஏசியை இயக்க வேண்டும். இது எரிபொருள் சேமிப்பதோடு உடலுக்கும் நல்லது. மேலும் நிற்கும் நிலையில் காரில் ஏசியை இயக்கிவிடக் கூடாது. நிற்கும் போது ஏசி இயங்கும் போது காரின் என்ஜின் அதிகமாக வேலை செய்யும். இதனால் எரிபொருள் வீணாகும். அதேபோல் நீண்ட நேரம் காரை நிறுத்தும் முன் ஏசியை அணைத்துவிட்டு ஜன்னலை சிறிது நேரம் திறந்து வைக்க வேண்டும். இது காருக்குள் சேரும் ஈரப்பதத்தை குறைக்கும். கார் ஏசியின் பில்டர்களை அடிக்கடி சுத்தம் செய்யும் பழக்கம் தேவை. ஏசியின் வாயிலாக உள்ளே செல்வது தூசு மற்றும் கிருமிகளை குறைக்க இதுவே சிறந்த வழியாகும். வருடத்தில் இரண்டு அல்லது மூன்று முறை ஏசி பராமரிப்பை அவசியமாக செய்ய வேண்டும். மொத்தத்தில் காரில் ஏசி பயன்படுத்தும் முறையில் சிறிய மாற்றங்களை செய்யும் போது நீங்களும் உங்கள் குடும்பமும் பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் பயணிக்க முடியும். அதே சமயம் உங்கள் காரின் வாழ்க்கையும் நீடிக்கும் என்பதோடு உங்கள் செலவுகளும் குறையும். வாகன நிபுணர்கள் பரிந்துரைக்கும் இந்த வழிமுறைகளை பின்பற்றி சிறந்த பயண அனுபவத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
கார் ஏசியை பயன்படுத்தும் போது சிலர் அதிக குளிர்ச்சி ஏற்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பில் அதிகமான அளவில் குளிர்ச்சியை செட் செய்கிறார்கள். இது உடனடியாக பசைப்பை உண்டாக்கி சிலருக்கு தலைவலி, மூச்சு திணறல், மூக்கு ஒழுகுதல் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். திடீர் குளிர்ச்சி உடலை பாதிக்கும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். வெப்பமான உடலில் இருந்து திடீரென குளிர்ந்த சூழல் வந்தால் உடலின் இயல்பு சீர்குலைவது ஒரு சாதாரணமான நிகழ்வு.
அதனால் அதிக குளிர்ச்சி தேவையில்லை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இயற்கையான நிலைக்கு ஏற்ற மாதிரியாகவே குளிர்ச்சி அளவை அமைக்க வேண்டும். இது உடல் நலத்திற்கும் பயண அனுபவத்திற்கும் சிறந்தது. பெரும்பாலானோர் தொடர்ச்சியாக ஏசியை ஓடவிட்டே பயணிக்கிறார்கள். ஆனால் இது சரியான நடைமுறை அல்ல. நீண்ட நேரம் கார் ஏசி இயக்கும் போது காரின் ஃபில்டர் மற்றும் கம்ப்ரசர் மிக அதிக அழுத்தம் ஏற்படும். இதனால் அவற்றின் ஆயுள் குறையும். மேலும் பயணத்தின் ஒரு கட்டத்தில் ஏசியை அணைத்து ஜன்னலை சிறிது திறந்து இயற்கை காற்றை அனுபவிக்க வேண்டும். இது உடலுக்கு சீரான அனுபவத்தை தரும். காருக்குள்ளும் காற்றோட்டம் சுழற்சி செய்து புத்துணர்ச்சி கிடைக்கும். காற்றோட்டம் இல்லாமல் தொடர்ச்சியாக ஏசி காற்றை மட்டுமே சுவாசிப்பது நம்மை மந்தமாக்கும். எனவே ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை ஏசியை ஆஃப் செய்து இயற்கை காற்றை அனுபவிக்க வேண்டும். இதுபோன்று சிறிய பழக்கங்களை உருவாக்கினால் மட்டுமே நீங்களும் உங்கள் காரும் ஆரோக்கியமாக நீண்ட நாள் பயணிக்க முடியும்.